Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியர்ல ஐம்பத்தி மூணு பத்து மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வரும். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் வந்து வரும். மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி. ஆர்சி வந்து இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு வந்து கரண்ட்டில் இருக்குங்க. டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஆர்சி வந்து கரண்ட்டில் இருக்குது. வண்டி நல்ல கண்டிஷனில் வந்து உள்ள வண்டி தாங்க. இன்ஜின் மற்றும் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஆக்சில் பார்த்தீங்கன்னா குளோபல் ஆக்சிலுங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஐயாயிரம் சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. இன்ஜின் கருப்பு இன்ஜின் தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் front and rear both tyre average தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. ஃபிட்டிங்கில் டாப் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த ஜாண்டியர் ஐம்பத்தி மூணு பத்து இந்த வண்டியில் உங்களுக்கு வந்து க்ரீப்பர் ஆப்ஷன் வந்து வராதுங்க. நார்மலில் தான் வந்து வரும். நான் க்ரீப்பர் வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் போய் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறித்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாண்டியர் ஐம்பத்தி மூணு பத்து இந்த வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.